அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இது நம்ம UGC net Tamil channel. புதிதாக இணையக்கூடிய அன்பராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காணொலியில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சித்தர்களுடைய வரிசையில் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடைக்காடர் குறித்ததை பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா யுஜிசி நெட் சிலபஸில் அலகு மூன்றில் இடம்பெற்ற அந்த பொருண்மையில் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே பக்தி இலக்கியங்கள் அப்படின்றத முழுசாக நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்து வந்து அதுலேயே சித்தர் இலக்கியமும் இன்னும் உரையாசிரியர்கள் அப்படின்ற ஒரு தலைப்பும் இருக்குது. அதனால் இப்போ நம்ம சித்தர்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே வந்து சித்தர் இலக்கியம் குறித்த ஒரு அறிமுகமும் பதிவு செஞ்சுருக்கேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் குறித்த காணொலியும் நான் முந்தைய பதிவுகளில் பதிவிட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடைக்காடர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சித்தரை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இடைக்காடர் இவர் பிறந்த ஊர் வந்து இடைக்காட்டூர். அதனால வந்து இவருக்கு இடைக்காடர் அல்லது இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு நம்ம இவரை பதிவு செய்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான கருத்து வந்து இருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, காஞ்சிபுரத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய இடையன்மேட்டை சேர்ந்தவர் என்றும், சில பேர் வந்து சிவகங்கைக்கு அருகில் இருக்கக்கூடிய இடைக்காட்டூரை சேர்ந்தவர் என்றும் ரெண்டு கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அப்ப காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடையன்மேட்டை சேர்ந்தவர் அப்படின்ற ஒரு கருத்தும் பரவலா பேசப்படுது. இன்னொரு கருத்து வந்து சிவகங்கைக்கு அருகில் இருக்கக்கூடிய இடைக்காட்டூரை சேர்ந்தவர் அப்படின்ற இந்த கருத்தும் வந்து பலரால பேசப்படுது. தந்தையாரினுடைய பெயர் வந்து நந்த கோனார், தாயாரினுடைய பெயர் வந்து யசோதா. இவருடைய மரபு வந்து இடையர் மரபு தான். குரு வந்து யாருன்னா போகர். போகருடைய சீடரா இடைக்காட்டூர் சித்தர் இருந்திருக்கிறாரு. இவருடைய அவதாரம் பார்த்தீங்கன்னா திருமாலனுடைய அவதாரம் தான் இவர். இவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள்னு பார்க்குறப்போ இடைக்காடர், இடைக்காட்டார், இடைக்காட்டூர் சித்தர், இடைக்காடனார், இந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இடைக்காடருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்களாக பார்க்கப்படுது. ஏன் இவருக்கு இடைக்காட்டூர் சித்தர் அல்லது இடைக்காடர்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, இடை என்பது இவர் இடையர் இடையர் குலத்தை சேர்ந்தவர். அதை வந்து மீன் பண்றதுக்காக இடையர் அப்படின்ற சொல்லும், இடை அப்படின்ற சொல்லும். பின்னாடி வந்து காட்டையே தன்னுடைய இருப்பிடமாக கொண்டு வாழ்ந்ததுனால காடர் அப்படின்ற சொல்லும் சேர்ந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இவருக்கு இடைக்காடர் அப்படின்ற பெயராகவே மாறி இருக்கு. இவருடைய வாழ்க்கை பயணம் கொஞ்சம் அலாதியானது. இவர் வந்து ஆடு மேய்க்கக்கூடிய தொழிலில் ஈடுபட்டிருந்தாரு. ஆடுகளை மேய விட்டுட்டு ஒரு மரத்தடியில சிந்தை ஒடுங்கியவரா சிவயோக நிலையில நின்று நின்று தியானம் செஞ்சுட்டு இருந்தாரு. அப்ப அந்த வழியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் வான்வழியா சென்று கொண்டிருந்த சித்தர் ஒருவர் வந்து இடைக்காடரை பார்த்து கீழே இறங்கி வந்து, மகனே நீ எதை பற்றி சிந்திக்கிறா சிந்திச்சுட்டே இருக்க அப்படின்னு கேக்குறாரு. சுய நினைவுக்கு வந்த இடைக்காடர் அந்த சித்தரை வணங்கி பால் முதலியன கொடுத்து அந்த சித்தருடைய தாகத்தை வந்து தீர்க்கிறாரு. இதுல மனம் மகிழ்ந்த அந்த சித்தர் வந்து இடைக்காடருக்கு வந்து வைத்தியம், ஜோதிடம், ஞானம், யோகம் முதலியவற்றை வந்து உபதேசம் செய்யறாரு. அன்னையிலிருந்து அவருக்கு வந்து இடைக்காடர் சித்தர் அப்படின்ற பெயர் வந்து உருமாறுது. தன்னுடைய ஜோதிட திறமையால இன்னும் சிறிது காலத்துல பன்னிரெண்டு வருடங்கள் வந்து பெரும் பஞ்சம் வரப்போகிறத வந்து இவர் முன்னாடியே உணர்ந்துக்கிறாரு. அப்படி உணர்ந்ததுனால முன்னெச்சரிக்கையா எக்காலத்திலையும் கிடைக்கக்கூடிய எருக்கம் இலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆடுகளுக்கு முன்னாடியே சாப்பிட பழகிய பழக வச்சுறாரு. அப்ப அந்த எருக்கம் இலையை வந்து அந்த ஆடுகள் வந்து தின்ன பழக்க பழக்கப்படுத்திடுறாரு. அது மட்டும் இல்லாம கெடாமல் இருக்கக்கூடிய குறுவரகு தானியத்தை சோற்றோட கலந்து குடிசை சுவர்ல அப்புறாரு. அந்த குறு வரகு தானியத்தை தான் என்ன பண்றாரு, தன்னுடைய சோற்றோட சேர்த்து குருச குடிசைக்கு வந்து சுவர் எழுப்புறாரு. இடைக்காடர் எதிர்பார்த்தபடியே அந்த பன்னெண்டு பன்னிரெண்டு ஆண்டு கழித்து வந்து ஒரு பெரிய பஞ்சம் வருது. அப்ப உயிரினங்களும் வந்து பாத்தீங்கன்னா என்னது புல் பூண்டுலாம் சாப்பிட்ற புல் பூண்டுலாம் இல்லாம போயிருது. அப்ப எருக்க இலைய வந்து தான் அழியாத தாவரமா இருக்கிறதுனால அதை வந்து ஆடுகள் சாப்பிட்டு உயிர் வாழுது. அஹ் எருக்க இலையை தின்றதுனால ஏற்பட்ட தினவு, அந்த எருக்களை சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த ஆடு மாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒராயணும், உறைஞ்சாதான் அந்த திணவு எடுக்கிறது நிற்கும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த திணவை போக்குவதற்காக தன்னுடைய அந்த சுவர்ல வீட்டு சுவர்ல முதுக தேய்க்கிற போது அதிலிருந்து உதிரக்கூடிய குறு வரகை தான் எடுத்து ஆட்டுப்பால்ல காய்ச்சி உண்டு இடைக்கால இடைக்காடர் வந்து உயிர் வாழ்ந்திருக்கிறாரு. பெரும் பஞ்சத்தால வந்து உயிர்கள் எல்லாம் அழிந்து போகிற சூழல்ல இடைக்காடரும் அவரது ஆடுகளும் உயிரோட இருக்கிறத பார்த்து வியந்த நவ கிரகங்கள் வந்து இடைக்காடரை காண வராங்க. ஆஹ் அப்படி இடைக்காடர் வந்து மீண்டும் மகிழ்ந்து விண்ணுலக வாசிகளான நீங்கள் என் குடிசைக்கு வந்ததற்கு அஹ் மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு மகிழ்ச்சி அடைகிறார். யாருன்னா அந்த நவ கிரகங்கள் வந்து இடைக்காடருடைய வீட்டுக்கு வந்ததுனால. அதுக்கு அவங்க வந்து மகிழ்ச்சி அடைஞ்சு ஆட்டுப்பாலையும் வரகு சாதத்தையும் அவர்களுக்கு வந்து வழங்குறாரு. பால்ல சமைத்த சாதத்தை உண்டு அந்த மயக்கத்துல அவங்க அப்படியே அங்கேயே படுத்து தூங்குறாங்க. அஹ் நவகிரகங்கள் மயங்கி கிடப்பதை கண்ட இடைக்காடர் அஹ் மாறுபட்டு உலகத்தை வருத்திய கோள்களை மழை பெய்வதற்கு ஏற்றவாறு மாற்றி படுக்க வைக்கிறார். அப்ப இந்த பூமியில வந்து மழையே இல்லைல்ல, அதனால மழை பெய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட என்ன பண்றாரு, மழை பெய்வதற்காக அவங்கள மாற்றி படுக்க வைக்கிறாரு. உடனே வானம் வந்து இருள் சூழுது, நல்ல மழை பொழிய ஆரம்பிக்குது, ஆறுகளும் ஏரிகளும் நிரம்புது, பூமி வந்து குளிர்ச்சி அடையுது. மழையினுடைய அந்த குளுமையை உணர்ந்து நவகிரகங்கள் வந்து விழித்து பார்க்கறாங்க. நாட்டுல வந்து பஞ்சம் நீங்கி சித்தரனுடைய அறிவுத்திறன் அஹ் நீங்கிய அந்த சித்தரனுடைய நாட்டினுடைய பஞ்சத்தை நீக்கிய சித்தரினுடைய அறிவுத்திறத்தை, அதாவது இடைக்காடருடைய அறிவுத்திறத்தை கண்டு வியந்து பாராட்டிட்டு போறாங்க. யாருன்னா நவகிரகங்கள். அவருக்கு வேண்டிய பல வரங்கள் எல்லாம் கொடுத்து ஆசீர்வாதமும் கொடுத்துட்டு போறாங்க. இதுதான் வந்து அவருடைய வாழ்க்கை பயணத்துல ஒரு சுவாரஸ்யமான பக்கங்கள். ஆஹ் இவரை பற்றிய குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா, இடைக்காடர் பற்றிய குறிப்பு வந்து புறநானூற்றிலேயும் வாகைத்திணையில இடம்பெற்றிருக்கு நாற்பத்தி இரண்டாவது பாடல்ல, நற்றிணையிலையும் முல்லைத்திணை பாடல்ல இடம்பெற்றிருக்கு, குறுந்தொகையிலையும் இடைக்காடர் பற்றிய செய்தி வருது. அஹ் தவ வாழ்க்கையை பத்தி இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சூனியமே பரம்பொருள் என்பதை உணரணும், ஆன்மா பிரம்ம நிலைக்கு உயர வேறு வழியே கிடையாது, அஹ் எல்லாமாகவும் ஒன்றுமே இல்லாத வெட்ட வெளியாகும், உள்ளே அந்த பரம்பொருளை அல்லும் பகலும் மனதுல இருத்தி, அதாவது மனதுல வந்து நினைச்சிட்டே இருக்கணும், இருத்தி அப்படின்னா நினைச்சிட்டே இருக்கணும், தவம் புரிந்தால் மரணமில்லா பெருவாழ்வு வாழலாம், இதற்கு வந்து மந்திரம்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்லாம் இவர் முன்வைக்கிறாரு. ஒரு குருவினுடைய வழிகாட்டலை கொண்டுதான் இந்த தவ முறையை வந்து பயிலணும். ஏன்னா குருவினுடைய வழிகாட்டுதல் இல்லாம தவ வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடாது. தவறான பாதையில் சென்று அழிந்து விடாமல் குரு மூலமாக உன் உள்ளே மெய் விளக்கை உணர வேண்டும். இது எல்லாமே அவர் முன் முன்மொழியக்கூடிய தவ வாழ்க்கை குறித்து அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள். இவர் எழுதின நூல்கள்னு பார்க்குறப்போ வருடாதி நூல்கள், மருத்துவ நூல்கள், தத்துவ பாடல்கள்லாம் எழுதியிருக்கிறாரு. அப்புறம் காரிய சித்தி பூஜா பலன்கள். இவரை வந்து என்னது இடைக்காடரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஏன்னா இவர் வந்து நவகிரகங்கள்ல புதன் பகவானினுடைய பிரதிபலிப்பு அப்படின்னு இவர் இடைக்காடரை சொல்றாங்க. அதனால நம்ம முறைப்படி வழிபட்டோம்னா ஜாதகத்துல புதன் பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கி நல்ல பலன்கள் ஏற்படலாம். கல்வியில தடை, சரியா படிக்க முடியாத நிலை இருந்தா அதெல்லாம் வந்து அகலும். வியாபாரிகளுக்கு உள்ள பிரச்சனை எல்லாம் நீங்கி வளம் கிடைக்கும். கற்பனை திறன், கவித்திறன் வந்து கூடும். அரசாங்கத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை வரம் கிட்டும். கல்விக்கூடங்களுக்கு உண்டான பிரச்சனைகள், ஆசிரியர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் தீரும். தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளும் நீங்கும். இது வந்து அவரை பத்தியே ஒரு என்ன சொல்றது, ஆஹ் அந்த பூஜா பலன்கள் அப்படின்ற அடிப்படையில இடைக்காடரை நம்ம வழிபட்டோம்னா இது எல்லாமே நிவர்த்தி ஆகும் அப்படின்னு பதிவு செய்றாங்க. இந்த தகவலோட இடைக்காடர் சித்தர் குறித்த பதிவை நான் நிறைவு செய்றேன். ஆஹ் கண்டிப்பா இந்த காணொளி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும்னு நான் நம்புறேன். கண்டிப்பா நன்றி.